ஹலோ ஹலோ, சோழி சுத்தம். Hello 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 hello. இன்னும் நல்ல புத்தி போக வேண்டும். ஆரம்பம் பார்க்கணும் அப்படின்னு மனசுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்பா வந்து விஷயமா எடுத்து சொல்லிட்டு போயிருக்கார். கண்ணு கட்டமாக காவல் பார்க்க சொல்லியிருக்கார். ஆளும் சோ ஆளும் சோ ஆளும் சோ என்று பறவையில வேற சொல்லியிருக்காரு. அம்மா வருவாங்க. அம்மா வந்து அம்மா இந்த விஷயமா எடுத்து சொல்லணும். அதுக்கு முன்பதாக தோழி வருவா. அவளை பார்க்கலாம்னு பார்த்தோம்னா இன்னும் அலங்காரம் பண்ணிக்கிட்டே இருக்கா. அவ அலங்காரம் எப்ப முடியும் அப்படிங்கிறத அப்புறமேல் பார்ப்போம். இருந்தாலும் நம்ம மனசுல என்னென்ன இருக்கு, எப்படி எல்லாம் இருக்கு அப்படிங்கிறது நம்ம சொன்னாலே தெரியும். காணா அம்மா அம்மாவை இன்னும் காணவில்லை. அதுக்காக நம்ம மனசுல உள்ளதை சொல்லுவோம். சொல்லிடலாமா? உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்லி அந்த ரகசியத்தை ஒருவரிடம் சொல்லிவிட்டார். உனக்கு மட்டும் எனக்கு மட்டும் ரகசியம் சொல்லி அந்த ரகசியத்தை ஒருவருக்கு சொல்லிவிடாதே. உனக்கு மட்டும் எனக்கு மட்டும் ரகசியம் சொல்லி அந்த ரகசியம் ஒருவரிடம் சொல்லிவிடாதே. எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் சொந்தமல்லவா, நம் இருவருக்கும் எனக்கு சொந்தமல்லவா. உனக்கு மட்டும் ரகசியம் சொல்லி அந்த ரகசியம் ஒருவரிடம் சொல்லிவிடாதே.
அம்மா அடியே வாடி.
இங்க ஒரு ஆம்பளை சிரிக்கிறத என்னமா அன்பு வாயில விழுற மாதிரி இப்படி சிரிக்கிறீங்க?
இந்த பொம்பளை
சீ வர வர ஆம்பளை கண்டாலே சுத்தமா குடுக்கலாமா போச்சாப்பா?
உனக்கு இல்லைன்னா நாங்க ஒண்ணும் பண்ண முடியாது.
பிடிக்காம போச்சு. நான் சொல்ல வந்தேன். நான்லாம் பெண்ணா பிறந்து என்ன சோதனை கண்டேன்.
இங்க இருக்கியா?
நான்லாம் பெண்ணா பிறந்ததுக்கு பேசாம இந்த ஊர்ல மண்ணா பிறந்திருக்கலாம்.
மண்ணா பிறந்த என்ன பண்ண போற?
அப்படி மண்ணா பிறந்திருந்தா 4 ஆம்பளையாவது உள்ள விட்டு ஓட்டி இருப்பாங்க.
ஏய், இந்த ஆம்பளை சரியா வருமானு பாரு.
கலப்பைய மண்ணுக்குள்ள போட்டு ஓட்டி இருப்பாங்க.
போர்டை திருப்பி போடுறாரு.
நீ நேம்போடு போடு எடுவிட்டு வேற ஒன்றும் இல்லை. இந்த பக்கி வேகமா வந்து குண்டியை தள்ளிட்டு போவாங்கல்ல.
மண்ணா பிறந்து.
ஆமா, மண்ணா பிறந்திருந்தா நாலு ஆம்பளையாவது கலப்பையை போட்டு விழுந்துருப்பாங்க.
ஆமா, நீ கலப்பைய முடிச்சிருப்பேடி.
சட்டி கலப்பை போட்டா குடிஞ்சு எடுத்திருப்பாங்கல்ல.
பலே பலே.
ஒண்ணும் இல்லாம கோர முடியும் போல. மாமா நீங்க சொல்லுங்க, எனக்கு எதுல குறைச்சல்?
என்னம்மா? ஆஹா, பல பல பல
மண்டையில குறைச்சலா, இல்ல கொண்டையில குறைச்சலா, இல்ல தொண்டையில குறைச்சலா, இல்ல
பிரமாதம். அதெல்லாம் குயில். ஏய், என்னடி ஊரை கருப்படிச்சிருக்கு?
ஆமா வந்து வெள்ளையடிச்சு விடு. விடுவிட்ட மூதேவி அநியாயத்தை பேசுதப்ப அந்த பக்கிய.
ஏண்டி என்ன மதுரை அடப்பா இருக்கு?
ஆமா,
என்ன மிளஞ்சனையா?
துணி ஒழுக்கம் பொம்பளை போயிட்டு ஒழுக்கமா பேசி பழகு.
ஆமா, உனக்கு ஒரிஜினல் பொம்பளை நினப்பு.
ரொம்ப பேசினா நீ இழுச்சு கொடுத்து அறுத்துக்கிற பத்து விட்டு ஆமா, இல்லாட்டி வந்து தலை தெரிஞ்சிரு. வெடுவிட்ட மூதேவி போட ஓட்ட காசு போல தவறு கிடைக்காத இவன் பேசி நான் எடுவிட்ட வைய.
யாரு சொல்ல சொல்ல மூட்டு புரிஞ்சுனா?
ஆமா ஆமா, என் கதையை தெரியுமா?
என்ன
நானும் பெண் தானே. நானும் ஆசைப்பட்டு நேசப்பட்டு ஒருத்தனை காதலிச்சேன்.
உயிரோட இருக்கானா?
உயிரோட தான் இருக்கேன். ஆனா கைய விட்டுட்டு போயிட்டான்.
சாப்பிடுறீங்களா?
ஆமா, மாட்டாஸ்பத்திரியில கமாண்டர் பாக்குறவங்கள கையை விட்டுச்சான்னு புடிச்சிச்சான்னு பாக்குறியான்.
ஏண்டி ஓ முகரைக்கு புருஷன் தருதாக்கும் காலம் உண்ட.
எடுவிட்ட மூதேவி முகரைக்கு தேடாதுன்னு அதுக்கு தேடுது. பேசுற வர பேசி வாழ்க்கையில கையை விட்டு போயிட்டாயா? நீங்க வேற. வாழ்க்கையில ஏன் கையை விட்டு போனேன் தெரியுமா? யார்ட்டுமே இங்க இருக்க சொல்ல மாட்டீங்களே, யாருக்குமே தெரியாது. என் தோழிக்கும் தெரியாது, வள்ளியம்மா யாருக்குமே தெரியல, எங்க அப்பனுக்கே தெரியாது. என்ன காரணம்னா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஓ முகரைக்கு ஒரு கல்யாணம் மகன்.
எடுவிட்டு எதுக்கெடுத்தாலும் என்னை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். சரியில்லை பழக்க வழக்கம்.
ஏய், என்ன ஒரு மாதிரி மண்டமை தெரியுது.
ஆமா, அந்த கதையை கேளுங்களே. எனக்கு கல்யாணம் முடிஞ்சு அன்னைக்கு ராத்திரி நானும் என் புருஷனும் சந்தோஷமா இருந்தோம்.
ம் ம் சந்தோஷமா?
சந்தோஷமா இருந்தோம்னா என்ன தெரியுமா? இந்த முதலிரவு ஃபர்ஸ்ட் நைட்னு சொல்லுவாங்கல்ல, அது எனக்கும் தெரியல.
அப்படின்னா என்னடி? எனக்கே தெரியாது.
அதை செஞ்சோம். கல்யாணம் முடிஞ்ச மறுநாள் என் புருஷன்ட்ட போய் நான் விவரம் கேட்டேன்.
என்ன வரா?
ஏன்னா நான் தான் ஒண்ணும் தெரியாத எழுதியாச்சே, வெளுத்ததெல்லாம் பாலு நீண்டதெல்லாம் ஓடு நினைக்கிறவ. விறுவிறுன்னு போய் என் புருஷன்ட்ட கேட்டேன்.
என்ன கேட்ட?
மாமா மாமா, ஊர் உலகத்துல எல்லா பொம்பளையிலும் ஆம்பளையிலும் ஃபர்ஸ்ட் நைட்டு முதலிரவுன்னு சொல்றாங்க, அப்படின்னா என்ன மாமான்னு கேட்டு தெரியாம.
சரி, அப்புறம்
அதுக்கு என் புருஷன் விவரமானவன் அவன் சொன்னா, அடி கூறு கட்ட கல்ல, இது உனக்கு தெரியாது, கல்யாணம் முடிஞ்ச நேற்று ராத்திரி செஞ்சபடி இருந்தபடி எழுத அது வேண்டியா.
என்ன? ம்
உடனே நான் சும்மா வரக்கூடாது.
நீதான் வாய வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன்.
நான் உடனே சொன்னேன் பாருங்க, உம்பிட்டு தானாக்கும் இதைத்தான் சின்ன பிள்ளையிலே கம்மாயில ஆடு மாடு மேய்க்கும் போதே பழகிட்டேன்.
எப்படி ஆடி குடும்பத்தை கெடுத்த கூறு கட்டமா?
அதோட ஓடி போனவன் வரவே இல்லை. அவன் வருவேன் வருவேன் திறந்து ஓட்டுவேன் படுத்து கிடக்கே.
எதை திறந்து விட்டுருக்க?
கதவை கதவை நாய் வந்து நக்கினாலும் பரவாயில்ல, நீ வந்து நக்காம இருந்தா சரிதான்.
நாய் ஒரு வாய்ப்பு தான் கொடுத்து பாரு, சும்மா குமுறிடுவேன்.
குழம்பு சிட்டிய அப்படித்தான் சொல்ற. ராத்திரி பூரா மடார் மடார் அடிச்சிட்டு காலையில என்ன மோடிகளை அமைந்து படுத்து கிடக்க.
ஒரு நாள் தூங்கிட்டேன், அதை சொல்லுங்க.
வண்டிக்குள்ள ஒரு நாளைக்கு வண்டிக்குள்ள வாருங்க, தண்ணீரை நினைச்ச காக்கா மாதிரி படுத்து கிடக்க மனுஷன்.
இது மேடையில முடிச்சிருக்கல, அதை சொல்லு.
அது அதுல சரி, உன் கூட பேசினோம்னா ஏன் பொழப்பு நாரி போயிடும். ஆனா உன் கூட சேர்றது கிடையாது, அவளை கூப்பிட்டு பேசிக்கிடுவான்.
ஏய், என்னைய ஒரு மாதிரி சேர்க்கவே மாட்டேன். என்னன்னு
உன்னை சேர்த்து என்ன செய்ய போற?
ஒரு நாளைக்கு பொருதி இல்லாம பாக்குறேன்.
என்ன பண்ண போற? ஒரு மயிரும் செய்ய முடியாது உன்னால. ஏன்டா அலைகிற? முடியாத முடியாதானா என்னத்தையோ பார்த்து எட்டி பார்த்த மாதிரி.
இடுப்பு நல்லா இருக்கு.
அடுப்ப பாரு இதுக்கு மேல. அடியே வாடி மல்லாக்க அநியாயத்தை பேசுறாங்க.
எங்க அக்காவா? ஓடியாக்கா, எத்த தண்டி குண்டி
ஓட்டாவா மூடுறா சாமி.
இங்க வாடா, எத்த தண்டி குண்டி.
ஏன்டா எத்தனை மீட்டர் அளந்து பார்க்க போறியா? ஏண்டா உங்க குடும்பம் தாண்டா ஓவ குடும்பம். ஆமா, அளந்துட்டான் போல இருக்கு வீட்டுல.
போய் உங்க கூட நாடகமே வேணாம்னு எழுதி போட போறேன்டா.
இது உன் தம்பியாக்க.
என்ன செய்ய, எங்க குடும்பம் எப்படியெல்லாம்
உங்க குடும்பம் குண்டிய தூக்குற குடும்பம் இப்பதான் தெரியுது.
இந்த அக்கா அடிக்கும் போது மல்லிகை போட்டு எரிஞ்ச மாதிரியே இருக்கு.
செருப்பை கொண்டி அடிச்சாலும் உனக்காக வர மாட்டேன்.
ஆனா உங்க கூட நான் நாடு
ரோச கட்ட நாட்டுல ஒன்னான ரோச கட்டவைய.
ரோச
அந்த கிழமை இருந்து போகுது. நீயும் பொம்பளை நானும் பொம்பளை.
அந்த
பெரியவங்க என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்ற?
ஒரு பெண்ணோட மனசு. ஏன் ஓடுற?
ஏன்னா உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
ஏன் ஓடுற?
இல்ல உன்னை
பொம்பளை பொம்பளை பக்கத்துல இருந்தா தான் பேச்சு வரும். அடியே பொம்பளை. இந்த சொல் பக்கத்துல பக்கத்துல பேசுறேன்.
இல்ல வேண்டாம், பக்கத்துல பக்கத்துல வச்ச
அடியே பெரியவங்க என்ன சொல்லுவாங்க? ஒரு பெண்ணோட மனசு. என்னை பார்க்கல என்ன லூசு மாதிரி தெரியுதா?
நான் சொல்லிடுறேன்.
ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும். நீ ஒருத்தி தான் சுதாரித்து ஆண்டுகிற. ஒரு பெண்ணோட மனசு ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும். சேராம சேர்ந்திருக்கோம், கூடாம கூடியிருக்கோம். பா ரெண்டு பேரும் போய் முதல்ல உனக்கு வந்து தருவோம். அடி கூறுகட்ட கழுத, ஏன் கூட அவரை பயப்படாதே. பயமா இருந்தா கவலைப்படாத. ரெண்டு பேரும் எதுக்கு எதுக்கு உட்காந்துக்குவோம்?
தலையெழுத்து இதைத்தான் பாரியமா இருக்கு.
எரசு அடிக்க முடியாது, மண்ணு அடிக்கிற முடியும். அதுக்கு மேல பயமா இருந்தா கவலைப்படாத.
அப்புறம்
எனக்கு பயமா இருந்தா தம்பியை புடிச்சுக்கிறேன், உனக்கு பயமா இருந்தா தம்பியை புடிச்சுக்க.
அப்படியே போட்டேன்னு வச்சுக்க, எப்படி போடுற? சரி அதெல்லாம் இருக்கட்டும். அப்பா உங்ககிட்ட வந்தாரா?
சீ, அந்த மனுஷனை பத்தி பேசாதே.
ஏடி ஏன்
அவர்ல மனுஷன் தானா? நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கேன், கை போட்டுக்கிட்டு இருக்காரு.
சரி சரி சரி, என்ன சொல்லிட்டு இருக்க?
கைப்பட்டு உசுப்பி நம்ம பூரா காத்து போச்சனாரு. அதை கேட்டமே எனக்கு ஒரு சந்தோஷம்.
என்ன சந்தோஷம்?
என்ன வர வர ஏன் நீ தொட விட மாட்டேங்கிற?
இல்ல
பொம்பளை பொம்பளை தொட்டா என்ன பேரு? பொம்பளை பொம்பளை செவ்வாய் சாமி கும்பிடுறோம், என் கொலக்கட்டை வாங்கி அப்பா திங்கிற.
ஏடி, ஒரு பெண்ணுக்குள்ள ஒரு நடக்கிற விஷயத்த எல்லா ஆண்கள்லாம் இருக்காங்கல்ல, இவங்களுக்கு முன்னாடி சொல்லலாமா?
ஐயோ
அழிச்சார் நீ முதல்ல. எல்லாத்தையும் மூடுறாங்க.
சொல்லி புட்டனே
ஏ சொன்ன, ஏ எப்படி சொல்லுவாங்க அழி?
சாமி கண்ணை நோண்டி இருடி அழிச்சிருவான்.
ஏன் நைட்ல நோண்ட போதும்.
அழிச்சாச்சு.
ஏ ஒரு என்ன சொன்ன?
என்னது அழிச்சேன்?
என்ன கழிச்ச?
செவ்வாய் சாமி கும்பிடுறதா? ஐயோ இரு அழிச்சாச்சு.
மறுபடி சொல்றீல்ல,
இனி ஓயாம கேட்காத.
சொல்லாத.
சரி.
சரி, ஒரு பெண் என்ற முகம் பார்க்க அழகா இருக்கணும், கூந்தல் அழகா இருக்கணும். ஆனா உன்னை பாக்குறப்ப உன் அழகான மூஞ்சி அழகான இந்த பொட்டுக்கும் உன்னை பார்க்க ரொம்ப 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 அழகா இருக்கிற.
ஐயோ ஐயோ, என்ன அழகா செஞ்சுட்டாங்க. என்ன
ஏன்
ஏன்டி கடப்பாறைய வச்சு குத்துற மாதிரி குத்துற?
ஏடி, ஒரு பொம்பளை பிள்ளைக்கு அடக்கம் ஒடுக்கம் தேவை. எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைகள உட்காந்துருக்கல, என்ன ஆச்சு?
தப்பா நினைக்காத, தப்பா நினைக்காத. எனக்கு வெட்கம் வந்துச்சுன்னா எது தெரிஞ்சாலும் தெரியாட்டி முகம் தெரியக்கூடாது.
ஏன்
ஒரு சண்டை வந்தா பெண்களுக்கு என்ன சொல்றான், அதுக்காகத்தான் தூக்கி பொத்திக்கிறது.
ஏன் மூஞ்சிலே வைக்காத போ.
ஆனா நீ பரவாயில்ல, முந்தான துரத்தி ரொம்ப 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 அழகா இருக்குன்னு சொல்லிட்டா.
சரி,
சொல்ல வெக்கம் வந்து சேலைத்தான் தூக்கி பொத்துனேன்.
என்ன ஆச்சு?
என்னை பிடிச்ச போராத காலம்.
என்னடி?
முன்னாடி உட்கார்ந்திருந்த சின்ன பேர் ரெண்டு பைய இம்புட்டு மண்ணள்ளி லவக்கம் கொடுத்தேன். இன்னைக்கு மண்ணள்ளி போட முடியாது, போற சிமுடுகாமா போச்சு.
அதனாலே போட்டேன்.
ஆனா மனசே சரியில்லை.
ஏன்
என்ன போன மாசம் என்னை ஒரு 5 பேருக்கு எடுத்து விட்டாங்க.
ஏன் சொர்ண கட்டு போய் உட்கார்ந்த?
இல்லடி, சுகமா இருந்துச்சு படுத்துட்டு.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆனா கெட்டிக்கார வீர பொம்பளடி நான்.
எப்படி சொல்ற?
5 பேர் என்னை கெடுத்திருக்கானே, 5 பேரையும் சும்மா விடுவனா?
அப்புறம் என்ன செஞ்ச?
என்ன ஒண்ணு தெரியுமா? 5 பேர்ட்டையும் காசு வாங்கித்தான் விட்டு.
மானு கட்டவ.
அதுலயும் ஒருத்தன் 10 ரூபா கடன் சொல்றான், அவன் கூட பரவாயில்லடி. இன்னொருத்தன் என்ன பண்ணான் தெரியுமா? பழைய 500 ரூபா கொண்டாந்து கொடுக்குறான்.
ஐயோ,
அதை போய் நான் எங்கிட்டு மாத்துறது, அது எப்படி மாத்துறது கேக்குறேன். உன் அக்கௌண்ட்ல ஓட்டுக்கன்றியா, உன் அக்கௌண்ட்ல ஓட்டுக்கன்றியா?
கெட்டு போயிட்டே.
அக்கௌண்ட்ல ஓடுது. இப்ப அக்கௌண்ட்ல ஓட என்னை புடிச்சிட்டு உள்ள தள்ளுறதுக்கு நான் என்ன
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீ யாரையும் காதலிக்கிறியா?
மனசு அதை கேக்குறியா? காதலிச்சு என்ன சுகத்தை கண்டா?
ஏய், நான் ஒரு தர காதலிக்கிறேன், அது மாதிரி நீ யாரையும் காதலிக்கிறியான்னு கேட்டேன்.
நான் ஒரு பேரை காதலிச்சேன்னா கிழிஞ்சுவோமே.
ஏய், நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
ஒருத்தர் தான்
அம்மா
வாய இவ்வளவு நேரம் வாய பூந்தோம்.
I love you ராஜலா. அம்மா அம்மா வணக்கம்.
பல கோடி நூறாண்டு,
புதுசாக வேலைக்கு சேர்ந்தவர். அம்மா இவதான் புதுசாக வேலைக்கு சேர்ந்த.
பல கோடி நூறாண்டு முருகன் அருளாலே நல்லா இருக்கணும். ஏய் ஆட்டாதே மாத்தி அவளுக்கு சந்தோஷம் தாங்க முடியல, வேற ஒண்ணும் இல்ல.
ஆ?
ஏய் அப்பா, என்னடி நீ வரதுக்கு முன்னாடி
ஆஹா, இப்படி ஒரு பையன் எங்கேயா இருந்தா இவ்வளவு நாள்?
டேய், இந்த இவ உள்ள போற வரைக்கும் நீ வாயில திறக்க கூடாது.
அம்மா
நீ இல்ல யாரு வந்து பாடாதே இல்ல அப்படிதான் சொல்றான்.
என்ன சொல்ற?
அழகா இருக்கேன்னு.
இப்படி ஒரு பெண்ணை பார்த்ததே இல்லை.
அழகா இருக்கே.
சரி, எல்லாம் இருக்கட்டும்.
முன்னாடி ஆமாம்மா.
அம்மா, உன்னை சந்திச்சு வெகு நாட்கள் ஆச்சு.
நானே சந்திச்சு
எப்படி இருக்க?
அம்மா ஏதோ உங்க புண்ணியத்துல ஏதோ நல்லா இருக்கேம்மா.
ஆமா, நம்ம சேராம சேர்ந்திருக்கோம். முருகன் புண்ணியத்துல எல்லாருமே நல்லா இருக்கும்.
முருகனா? முருகன் புண்ணியத்திலயா?
ஆமாடி.
முருகன் புண்ணியத்துல நீங்க இருக்கிய, உங்க புண்ணியத்துல தான் நான் இருக்கேன்.
சரி, இருந்து போட்டு ஒண்ணும் பிரச்சனை இல்லை. உன் பேர் என்ன சொல்லவே இல்லையே.
என் பேரு அழகு சுந்தர நவநீத கொலலூதி கோபால கிருஷ்ண வேணி.
ஏ, எவ்வளவு பெரிய பேரு, எப்படி சொல்லி கூப்பிட்டு முடிக்க?
எப்படி ஒரு வயசு ஆகும் இந்த பேரை சொல்லி முடிக்க கூடாது.
உனக்கு சுருக்கமா ஒரு பேர் வைக்கணுமே.
நல்ல பேரை வைங்க.
அப்படி கூப்பிட்டு முடிக்கணும் உடனே அப்படி ஒரு பேர் சொல்லு.
வேணி.
வேணி, அழகான பேருடி வேணி.
ஏமா வேன்ல தானே
அழகா இருக்கா?
ஐயோ, என்ன வெக்கமா, நல்ல வேலை மாத்தி அவ தூக்கிறாதே.
முந்தானால அப்படித்தான் தூக்கிட்டேன்.
சரி இருக்கட்டும். அப்பா போய் சந்திச்சிருப்பீங்க. அப்பா காவலுக்கு போக சொன்னாங்க. நீ இதுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு போயிருக்கியா? ம், சரி.
அம்மா உங்க அப்பா கூட நிறைய இடத்துக்கு போயிருக்கேன். எந்த இடத்த நான் சொல்றது?
ஏய், காவலுக்கு போனியா காட்டுக்குள்ள?
காவலுக்கு சொல்றீங்களா அம்மா?
ம்.
காவலுக்கு நாம போனதில்லை.
ஏய், உன்னை பார்த்தா போன மாதிரி
அன்னைக்கு ஒரு நாள் உங்க அப்பா கூட்டு போனாரு, ஆனா ராத்திரியில கூட்டு போனாரு தெரியல.
சரி, அதனால ஒரு ஓரமா காவெல்லாம் வச்சுட்டு நம்ம எல்லாம் விளையாடுவோமா? என்னடி ஆமா,
அதுதான் முக்கியம். ரொம்ப நாள் ஆச்சு.
நான் வந்து உங்களுடைய உயிர் தோழி.
உயிருக்கு உயிரான தோழி, உயிர் தோழி.
இவ என்ன தோழி? உயிர் தோழி. அப்ப நான மயிர் தோழியா?
நீ மதிப்பிற்குரிய தோழி.
வாடி வாடி
போனா வருது உடனே வா. அதனால
ஆட்டி அமைச்சவளை அஞ்சாறு குடும்பத்தை கெடுத்தவள்.
தம்பி, நாளைக்கு நாடகம் இருக்கா?
இல்ல, அவன் நடக்கும்போது என் கை என்ன அறியாம வாசிக்குது.
நாடகம் இருக்கான்னு கேக்குறேன். வாசிக்க கை வேணுமா? அப்படி ஒழுங்கா இருந்துக்காங்க. அதனால எடுத்து பார்க்கும்போது எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படிமா?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நானே.
என்
<laughs>
மனசெல்லாம்.
இந்தாடி, பாட்டு முடிஞ்சு ஒரு வருஷம் ஆச்சு.
ஏய்,
உனக்கு ஆரம்பத்துல எப்ப ஆரம்பிக்கிறாங்க எப்ப முடிக்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
பாட்டு முடிஞ்சிருச்சுடி. அறிவுகள்
அவ்வளவு சந்தோஷம் தாங்க முடியல.
உண்மையாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அம்மா
ஆமாம்மா.
அம்மா
அம்மா வள்ளியம்மா,
அத்தை
என்னப்பா
நான் அவளோட ஆட்டத்துக்கு அடிமை ஆயிட்டேன்.
நீயா?
அம்மா மத்த நாள்ல இருந்தீங்கன்னா சொன்னங்கிருவேன்.
ஓ முருகா, கொடுமையான
இன்னைக்கு நம்மளாம் வந்திருக்கா சொன்னங்கோனா சந்தோஷம் எனக்கு அப்படி இருக்கு.
நம்ம எல்லாம் வந்து சந்தோஷம் தானே.
பாத்துக்கங்க.
ஏய், பொம்பளை பிள்ளை கொஞ்சம் தலை குனிஞ்சு இப்படி நெஞ்செல்லாம் நிமித்த கூடாது. உன்னையெல்லாம் யாராவது கட்டுவாடா ஊர்ல? வேண்டி நீ எல்லாம் வாக்கப்பட்டு போற குடும்பம் நல்லா இருக்கும்.
யாருக்கு எடுத்து சொன்னாங்க? நீங்க வேற.
ஏண்டி
மானாமதுரையில கேட்டாங்க, சிங்கப்பூர்ல கேட்டாங்க, மலேசியாவுல கேட்டாங்க, வெளிநாட்டு போயிருவேன்.
ஏய், மானாமதுரைக்கு சிங்கப்பூர் போயிட்டு
கரிமுகம் போறது
ராம்நாட்ல கேட்டாங்க, மதுரையில கேட்டாங்க, நம்ம ஊர் குளமங்கலத்தோட என்னை கேட்டாங்க.
இப்ப கூட கேட்கற காலைல போய் பேசாம.
உள்ளூர்ல தான் ஒரு பேரும் கேட்க மாட்டேன்ட்டியா?
சரி, எல்லாம் இருக்கட்டும். நம்ம தான் விளையாடுவோமா?
வேறு
நம்ம விளையாடுற விளையாட்டை பார்த்து என்ன இப்படி விளையாடுறாங்க அப்படின்னு எல்லாரும் பயப்படணும். பேய் விளையாடுவோமா?
ஓங்கிய பெருங்காடு.
அதுல பேய் சரவணன் தான் பாத்துக்க.
ஏம்மா பேய சொல்லாதீங்க.
ஏண்டி?
பேய சொன்னா நான் போய் பேஞ்சிருவேன்.
ஏய், பிள்ளை எல்லாம் வந்து பேசிக்கிறேன்.
பயம் அவ்வளவு பயம் பயம்.
ஆமா, சரி இருக்கட்டும். அடியே, நம்ம எல்லாம் தனியா இருக்கோம்ல, யார் மனசுல என்ன இருக்கு, நடந்தது என்ன, சொல்றதெல்லாம் உண்மை.
குற்றம் அதான் பூரா குடும்பத்துக்கு இருக்கிறது.
இல்லடி, உன் மனசுல ஏதாவது ஆசை இருக்கா?
என் மனசுல ஆசை அவ்வளவு இருக்கு.
உன் மனசுல என்ன இருக்கு?
என் மனசு இல்ல.
என்னமோ சொன்ன கைதட்டா என்னடி சொன்ன?
அதான் நான் சொன்னதுக்கு சொன்னேன் வந்துருச்சு, அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
சரி, உன் மனசுல ஏதாவது?
என் மனசுல ஆசை
இவ்வளவு சலிப்பா என்னாச்சு?
கல்யாணமும் பிடிக்காது, காதலும் பிடிக்காது, கல்யாணம்.
ஏய், இதெல்லாம் உன்னை கட்டிக்க போற ஒரு சொல்ற வார்த்தை, நீ ஏன் சொல்றீங்க? வா.
அவ முந்திக்கிறான்.
உண்மை சொல்றேன்னா
அடியே, உங்களுக்கு காதல் இருக்கோ இல்லையோ எனக்கு தெரியாது. நான் ரொம்ப நாள, ரொம்ப வருஷமா, ஒரு 7-8 வருஷமா ஒருத்தர் நினைச்சுக்கிட்டே இருக்கேன்.
ரொம்ப நல்லா ரொம்ப வருஷமா 7 ஒரு தடவா எப்படிமா பொழைக்க தெரியாத பிள்ளையா இருக்கீங்க?
ஏய், ஏண்டி
8 வருஷமா ஒரே அளவா?
இப்ப என்னடி பண்ண?
போங்கம்மா,
என்ன சொல்ற? நீ எல்லாம் சொல்லலாமா அத?
நான் அப்படி கிடையாது. நீங்க சரியா ஒழுக்கமா இருக்கீங்க.
நான் என்ன சொல்றேன், நீ வந்து ஆளை மாத்த காதல மாத்த மாட்டேன்.
நான்
நான் காதல மாத்தே ஆளை மாத்த மாட்டேன்.
நீங்க வேற உண்மையிலே விவரமான ஆளு.
அப்படியா?
நம்ம அப்படியெல்லாம் கிடையாது. என் பொழப்பெல்லாம் அப்படி கிடையாது.
ஏன் எப்படி? நீ வந்து ஒரு எப்படி சொல்றது, நீ ஒரு பொது சேவைக்காக படைக்கப்பட்டிருக்க.
விடுமாம்மா, 7 பேர் தான் வேணும். இப்போ உங்க அண்ணன் தம்பி 7 பேர் இருக்காங்கல்ல, அவங்களத்தையும் காதலிக்கிறேன்.
ஆமா, 7 பேரையுமா?
அம்மா என் வாரத்துக்கு எத்தனை நாள்?
7 நாடு.
அதனால 7 நாளைக்கு 7 பேர்.
நான் நினைச்சிட்டு இருக்கேன்னு சொன்னீங்க, யாருன்னு கேட்டியா? நான் அடையாளம் சொல்லுவேன்.
சொல்லட்டாமா? நாடகம் முடிஞ்சு போயிட வேண்டாம்.
ஏய், அடையாளம் அவர் வந்து சொல்லுவாரு.
ஏம்மா நீங்க சொல்றீங்களா? சொல்லுங்க.
சொல்லவா? நீ ஏண்டி வைக்கப்படுற? நான் சொல்றவரு, நான் காதலிக்கிறவரு.
நான் ஒருத்தர் அளவு பண்றீங்களா?
அழகு நாடு அழகா, அம்பிட்டு அழகுடி, ஆம்பளை கூட ஆசைப்படுவாங்க, அவ்வளவு அழகா இருக்கும்.
அவங்க காதலிக்கிற அவங்க மேல் அழகுதான்.
இந்த பாருங்க, நீங்க காதலிக்கிறவங்க கன்றாவியா இருந்தாலும் உங்களுக்கு அழகாத்தான் தெரியும். நான் காதலிக்கிறவங்க உண்மையாவே அழகுதான்.
பார்க்கிற பார்வையில இருக்கு நோக்கம் தான்.
அப்படியா? அப்ப நீங்க யாரோ காதலிக்கிறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த வாக்குமூலம் கொடுத்துருங்க அத்தாச்சி.
அந்த ஏம்மா அம்மா மனசார சொல்றாங்க, காதலிக்கிறாங்க.
நான் யாரும் நினைச்சிட்டு இருக்கேன் தெரியுமா? ஆனா ஒரு சின்ன பிரச்சனை இருக்கே, அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு.
என்ன என்ன பரவாயில்ல, இருந்துட்டு போகுது.
கல்யாணம் ஆனது அது ஒரு பக்கம் பிரச்சனை இல்ல.
கல்யாணம் பண்ண அவரு ஒரு பக்கம் கொடுப்பாரு.
ஒண்ணு இல்ல, ரெண்டு இல்ல, மூணு இல்ல, முழுசா ஆறு வச்சிருக்காரு. வீடு ஒரு வீடு இல்லாட்டி இன்னொரு வீட்டுல இருந்துக்கிறோம்.
ஏமா 6 இருந்துச்சுன்னா நமக்கு ஒரு 3 கொடுக்க சொல்லிருங்க.
ஏன் அந்த வீடு இல்லாட்டி அப்படியே யாரும் கொடுக்க முடியாது. எவ்வளவு பெரிய சொத்து கொடுத்து விட்டு என்னடி பண்ண? அடுத்த கட்ட அடையாளமாக கூட சேவல் இருக்கு, ஆட்டுக்குட்டி, யானைக்குட்டி, பாம்பு குட்டி, மயில்.
பலே பலே
ஏ கண்டுபிடிச்சிட்டாங்க. புத்திசாலி இல்லையா?
அம்மா நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ஏண்டி யாரு?
அம்போட்டு வசதி வர காரணம் என்ன தெரியுமா?
என்ன?
மனுஷன் சர்க்கஸ்காரன்.
ஏய்
பாம்பு மயிலு சேவலோட வித்த காட்டி வித்த காட்டி பழச்சிட்ட மனுஷன்.
ஏண்டி, ஏற்கனவே ஊர் ஊருக்கு போய் நடிக்கிறது பத்தல, நான் அவரை கூட்டிட்டு தெரு தெருவா தெரியவா?
உண்மை
சண்டை கடை வச்சிருக்காங்க, சண்டை கடை.
ஏ அவருக்கு நம்ம யாருக்கா வந்திருக்கோம் காவலுக்கு?
ஏற்கனவே சந்தை ஆதி சந்தையா முருகனுக்கா
முருகன்னா மத்த முருகன்னாவா? இன்னைக்கு வந்து முருகன்னா தான் நமக்கு அவ்வளவு இஷ்டம். அதுக்காக விட்டுற முடியுமா?
அம்புட்டு இஷ்டம்.
வரட்டு பேசிக்கிறோம். முருகனா நினைச்சு ஏண்டி
எந்த முருகனா இருந்தா நானும் பாத்துக்க, நான் வச்சுக்கிறேன் விஷாமம்மா.
ஏன் நீ வச்சிருக்க?